ம்,
நான் சிம்மராசி மக நட்சத்திரம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, சிம்மராசி நீ எங்கேயோ போவ எங்கேயோ போவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் டெய்லி டெய்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம்ஸாக இருக்குது.
ஒரு பலன் சொல்கிறேன், ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்கள். உங்கள் முப்பத்தி ரெண்டு வயதுலேயே உங்கள் குடும்ப வாழ்க்கையெல்லாம் எல்லாம் ஃபினிஷ் ஆயிடுச்சு. அதுக்கு பின்னாடி நீங்கள் இறைவனை மட்டும்தான் நேசித்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் உங்கள் லைஃப், ரைட்டுங்களா? இனிமேட்டுக்கு நீங்கள் இறைவனை தொட்டு அப்படியே குழந்தைகளை வாழ்க்கையை அப்படியே போயிட்டீங்கன்னா லைஃப் லாங்காக நல்லா போயிடும். ஏன்னா இப்போ உங்களுக்கு வயசாகிருக்கும் இல்லையா? முப்பத்தி ரெண்டை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆயிருக்கும் இல்லையா?
நாற்பது வயசு.
ஆமாம், இந்த ஆறு வருஷத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி, எட்டு வருஷத்தை
அப்போ ஆஃபீஸில் எல்லாம் ப்ராப்ளம் வராதா?
அதெல்லாம் பிரச்சனை சால்வ் பண்ணிடுவீங்க. உங்களை ஜெயிக்கிறதுக்கு முடியாது. சிம்மராசி மக நட்சத்திரம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலே ஞானம் மிக்கவர்கள். குடும்ப வாழ்க்கையில் மட்டும்தான் பெண்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பிரச்சனை வரும். கணவன் மனைவி பிரச்சனையை தவிர மற்ற எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிரும்.
புரியலை.
புரியலையா? புரியாதவங்களுக்கு கூட புரியுற மாதிரி சொல்லியிருக்காரு, புரியலன்ட்டீங்க.
அதாவது நீங்கள் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சாமியாராக வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்கன்னு சொல்ல வரேன்.
ஆ சரி.
ஆமாம், விட்டுருவோம்.
<laughs>